வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நரேந்திர மோடி அவர்களை கொல்வதற்கு CIA சதி செய்ததாக ஒரு தகவல் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. அதை இந்திய உளவு அமைப்பும் ரஷ்யாவினுடைய FSB உளவு அமைப்பும் சேர்ந்து முறியடித்ததாகவும் ஒரு தகவல் பரவிக்கிட்டு இருக்கு. இது எல்லாமே உறுதிப்படுத்தப்படாத தகவல் தான். ஆனால் வந்து ரொம்ப அதிர்ச்சிகரமான தகவல் மக்களே. அதாவது அமெரிக்காவினுடைய CIA agent பங்களாதேஷில் இதற்கான சதி நடவடிக்கைகளில் ஈடுபட்டுட்டு இருந்ததாகவும், இந்த தகவல் ரஷ்ய உளவு அமைப்புக்கு தெரிந்து அதை வந்து இந்தியாவினுடைய ராவிடம் வந்து பகிர்ந்ததாகவும், இந்த CIA ஏஜென்ட்டை வந்து இரு நாட்டு உளவு அமைப்புகளும் ராவும் சிஐஏவும் சேர்ந்து தீர்த்து கட்டியதாக தகவல் வந்து பரவிக்கிட்டு இருக்கு. இது எல்லாமே உறுதிப்படுத்தப்படாத தகவலாக இருந்தாலும் அனைத்து மீடியாக்கள்லையுமே இந்த தகவல் வந்து பரவிட்டு இருக்கு மக்களே. இதனுடைய முழு வீடியோ கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.